ஆரியன்னு வரும்போது இங்கே திராவிட கட்சியை தான் ஒரு கட்சி அழியும். திமுக அதிமுக தான் ஒன்று போயிடும்.
ஓஹோ, சரி சரி.
ஒரு கட்சி போயிடுச்சா ஒரு கட்சி தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும்? நீ சொல்ற விஷயம் திராவிடமா ஆரியமா? கல்வெட்டுகள் இங்கிருந்து கொண்டு போய் நம்ம கர்நாடகாவில் இருக்குது, மைசூர்ல இருக்குது.
ம் ம்
அது இன்னும் அதை படிவம் எடுத்து இந்த அரசு இன்னும் அது கொடுக்கவே இல்லை.
ம்
அது கொடுத்தா பல விஷயங்கள் வெளியே வரும். டிஎம்கே மாற்றம் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா 75 ஆண்டுகள் வர வரலாற்றுல இவனுக்கு ஆண்டு ஒண்ணுமேலாம் போயிட்டானுங்க.
சரி. ம்
ஏற்கனவே 4 லட்சம் 8 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சது தமிழக அரசு.
2026 சட்டமன்ற தேர்தல் எப்படியாக இருக்கும்?
இங்கே கேட்காம விட்டுன்னு நினச்சிருந்தேன்.
ம்
இப்போ பிஜேபி உள்ளே வந்துட்டாங்க.
சரி.
இவங்க வரக்கூடாதுன்னு பார்த்தாங்க. அது அதிமுக தடுத்து பார்த்தது முடியல, இப்போ உள்ள வந்துட்டாங்க. அடுத்த மாதிரி எம்எல்ஏஷனில் இவங்க கண்டிப்பாக எலெக்ஷனில் வருவாங்க.
ஆ
பாஜக கணிசமான தொகுதியில் கேட்டு வாங்கும்.
ஆ
கண்டிப்பாக பாஜக எலெக்ஷனில் எம்எல்ஏ சில பேர் கண்டிப்பாக சட்டமன்றத்துக்கு போவாங்க.
ஓ
எழுதி வச்சுக்கங்க. போலீஸ் தெளிவாக சொல்லிட்டாங்க, பாமக வந்தால் நான் இருக்க மாட்டேன்னாங்க.
ஓ ஓ
அப்போது திமுக ஒன்றை இழக்க வேண்டியது இருக்கும். தமிழ் என்ன பண்ணிட்டு இருக்குது, இப்போ வடக்குல இருந்து வரவங்கள அவங்களோட நாகரிகத்தை நான் அப்சர்வ் பண்ணிக்கிறோம்.
ம் சரி.
அதை அப்சர்வ் பண்றதால இவங்க என்ன பண்றாங்க, கெட்டு போறாங்க. வடக்குல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியோ ஒரு அறிவான தன்மை கிடையாது அவங்க கிட்ட.
ஆஹா.
அவங்க வந்து ஒரு காட்டு மிராண்டி மாதிரி வாழ்க்கை 90% இருக்காங்க.
இனி வரும் நாட்கள்ல திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் மட்டும்தான் போட்டியா? டிஎம்கே, பிஜேபி இது மட்டும்தான் வந்து பிரதான கட்சிகளா நிலைச்சிருக்குமா?
நாம் தமிழர் கட்சியிலே வந்து அவங்க வந்து யாரு கூட்டணி சேரமானு சொல்லியிருக்காங்க.
ம்
அவர் விஜய் கூட சேரன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்படி சேருவான்னு தெரியல. admk, பாஜக, பாமக, விஜய் இவங்க 4 பேர் சேர்ந்தா வெற்றி நிச்சயம். இது வந்து தவிடி பொடியாக்கி இப்ப லிவிங் டுகெதர் கொண்டு வந்துட்டானுங்க, எல்லாம் கொண்டு வந்துட்டானுங்க. தமிழும் தலைகீழ மாறி போயிடுச்சு. வடக்கன்ஸ் வராங்க, அவங்க நம்மளே ஆளுகிற நிலைமை வரும்.
ம்
அது ஒரு நாள் வரும், இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா வரும்.
ம் ஐயோ.
இவ்வளவு காலம் முன்னே இந்தி உள்ள வரல. ஏன்னா இந்தி அவசியம் இல்லை. ஏன்னா அறிவாளி இருக்குமே. ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் கிடையாது. இப்ப நிறைய பேர் ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்திக்காரன் உள்ள வந்துட்டான். அது வந்து என்னன்னா நம்முடைய அதிகாரம் பறி போய் கொண்டு இருக்குதுன்னு ஜனங்க உணரணும். அதை
ஆனா இப்ப இதை பேசும்போது இன்னொரு ஒரு விஷயம் இப்ப நடந்ததையும் பத்தி பேசணும். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் மீது வந்து காலணி வீசப்பட்டது. அந்த ஒரு செய்தி வந்து பெருசா பேசப்பட்டது. ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே இந்த நிலை அப்படின்னா ஒரு அடிப்படை சாதாரண ஏழை எளிய மக்களுடைய நிலை என்னவாக போகுது நம்மளுடைய நாட்டுல? ஜனநாயக நாட்டுல நம்ம வாழ்றோம். கருத்து சுதந்திரம் பறிபறிக்கப்படல, பேச்சுரிமை இருக்கு, கருத்துரிமை இருக்கு, ஜாதி இனம் மதம் பேதம் பாராத நம்மளுடைய இந்திய நாடு அப்படின்ற மாதிரி சொல்றோம்.
இது சொல்லிக்கிறோம்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிங்க, என்ன இது நடக்குது?
அதை வந்து தாக்கியதான் சொன்ன போறோம், வெளியில வரல. அவர் ஒரு சீனியர் வழக்கறிஞர் வரும்.
உள்ளவே இருக்கிற ஒரு வழக்கறிஞர்.
அதான் வந்து இதுதான் வந்து ஹியூமன் பீயிங்ஸ். அதை வந்து மனிதத்தன்மை என்பது ஒரு சர்டன் லெவல்ல எல்லாருக்குமே ஒரு கோபம் வரும் இல்லையா? அந்த கோபத்தை வெளிப்பாடு தான் இது. அவர் வந்து இது மாதிரி கோயிலில் வந்து சாமி இல்லை, சிலை இல்லை, அது இல்லைன்னு சொன்னதில்ல, அது சனாதனத்தை எதிர்த்து பேசணும் சொல்ல இவர் வந்து காலனி வீச முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் முறைப்படி அது தவறாக எதிர்த்து பேசுறது தப்பான விஷயம். அதை அடிக்க முயற்சி பண்ணது, ஒரு அட்வொகேட் பண்ணது மன்னிக்க முடியாத குற்றம். ஏன்னா அவரும் ஒரு காலத்துல அட்வொகேட் வந்து ஜட்ஜானவர் தான்.
கண்டிப்பா.
அதை அட்வொகேட் செய்யறது வந்து உள்ளபடியே சொல்ல போனால் சட்டத்தை மதிக்காத ஒரு தனமாக தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, சனாதனம்ன்றதை எடுத்த உடனே நம்மோட கண்டிப்பா பாஜக துணை இருக்குன்ற அந்த ஒரு தைரியத்துல அவர் பண்ணியிருப்பாரா? நம்ம இந்துத்துவத்தை பத்தி தான் நம்ம பகிரங்கமா பேசுறோம்.
அப்போ விளைவு தான் அனுப்பிங்க. அப்போ கரெக்டு.
நம்ம ஒண்ணு பண்ணோம்னா நமக்கு இவங்க துணையா இருப்பாங்கன்ட்டு.
இப்போ அந்த அவர் செய்த அந்த செயல் வந்து சட்டத்தை நீ மதிக்கிற சொன்னா நீ சட்டப்படி தான் முயற்சி பண்ணி, அவர் தவறான ஒரு சொன்னா அதுக்கு தவறான ஒரு முன்னேற்பாட நீ கேஸ் ஃபைல் பண்ணி ஏதோ உனக்கு ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருந்த தவிர காலனி வீசுவது எந்த வகையிலுமே அதை ஏற்கக்கூடியதல்ல. அப்ப என்ன ஆகும்னா சட்டத்தை நீயே மதிக்கல அர்த்தம். ஆஸ் அட்வொகேட்டா இருந்துகிட்டு நீயோ சட்டத்தை மதிக்காம ஜட்ஜி மேல கால் வீச முயற்சி பண்ணா நாளைக்கு சட்டத்துடைய போக்கு என்ன ஆகும்? இதே அர்த்தம் செய்வாங்கல்ல, சீனியர் அட்வொகேட் பண்ணா ஜூனியர் என்ன பண்ணுவோம், அவன் அப்படிதானே இருப்பான்.
கண்டிப்பா. ம்
அப்ப நாட்டுக்கு என்ன சொல்லி விரும்புறீங்க? அப்ப அட்வொகேட்ன்றதுல முறையில இருந்தா நீங்க வந்து தெளிவான சிந்தனையோடு இருக்கணும். அது சீஃப் ஜஸ்டிஸ் மேல போனது உள்ளபடியே வருத்தக்கூடிய விஷயம். அதுக்கான ஆக்ஷனை வந்து பார் கவுன்சில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அவரை இது டிபார் பண்ணியிருக்காங்க, பார் கவுன்சில் நீக்கியிருக்காங்க அவரை.
ம் ஓ ஓ ஓ ஓ ஓகே.
அவர் இன்னைக்கு காலையில் வந்த நியூஸ் என்னன்னா பார் கவுன்சில் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இது தவறான நடவடிக்கை, அவர் நடவடிக்கை ஆளாக்கப்பட்டிருக்கார். இதுதான் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ்.
ஓ, சரி சரி சரி. ஒரு கட்டுக்கோப்பான தமிழ் இனம் நம்மளுடைய இனம். இது வந்து இன்னைக்கு தமிழ்நாடும் வந்து எல்லா விதத்திலும் முன்னேறி இருக்கு. தமிழர்களுடைய வளர்ச்சி நம்ம இந்தியாவையும் கடந்து பிற நாடுகளையும் இன்னைக்கும் பேசப்படுது.
ஆமா,
தமிழர்கள் என்றாலே அதுக்குரிய ஒரு வேல்யூ, அதுக்குரிய ஒரு பெருமையே வேறதான். இந்த தமிழினம் இன்னைக்கு அழிஞ்சிட்டு வர மாதிரி இருக்கு, தமிழ் கலாச்சாரங்கள் அழிஞ்சிட்டு வர மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு முட்டுக்கட்டை உண்டா?
தமிழத்தை அழிக்க யாரால முடியாது. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, நம்ம ஒரு பண்பட்ட ஒரு இனம் தமிழினம்.
ம்
தமிழ் என்ன பண்ணிட்டு இருக்குது, இப்போ வடக்குல இருந்து வரவங்கள அவங்களோட நாகரிகத்தை அப்சர்வ் பண்ணிக்கிறோம்.
ம் சரி.
அதை அப்சர்வ் பண்றதால இவங்க என்ன பண்றாங்க, கெட்டு போறாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சிங்கமும் அந்த பன்னியோட சந்தனாகவும் அந்த சிங்க பன்னி புத்தியா வரும்.
ம்
அது மாதிரி அங்கிருந்து வரவங்க ஏற்கனவே ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பு, ஒரு முறைப்பட அமைப்புன்னு பார்த்தா தமிழினத்துக்கு உரியது.
ம்
உலகத்துக்கே அறிவு கற்றுக் கொடுத்த இனம் தமிழினம். அதெல்லாம் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா என்ன ஆகுதுன்னா, நாம தான் வந்து அவனுங்க பெருசா நினைக்கிறோம், வடக்குகளை பெருசா நினைக்கிறோம்.
ம்
உண்மையிலேயே அங்க போனீங்கன்னா வடக்குல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியோ ஒரு அறிவான தன்மை கிடையாது அவங்க கிட்ட.
ஆஹாஹா.
அவங்க வந்து ஒரு காட்டு மிராண்டி மாதிரி வாழ்க்கை 90% இருக்காங்க. தமிழத்தை கொண்டு வந்து தமிழத்தை பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்க வரைமுறைகள், அந்த பண்பாடுகள்லாம் 99% வெளி வட மாநிலம் கிடையாது.
ம் ம் ம்
அதெல்லாம் அங்கே கிரைம்ஸ் அதிகம். நம்ம தமிழில் கிரைம்ஸ் கம்மின்னா இப்படிதான் வாழும் வரைமுறை இருக்கு நமக்கு, அந்த வரைமுறை வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஓ ஓ சரி சரி. ம் ம்
ஆனா இது வந்து தவிடி பொடியாக்கி இப்ப லிவிங் டுகெதர் கொண்டு வந்துட்டானுங்க, எல்லாம் அது கொண்டு வந்துட்டானுங்க. தமிழும் தலைகீழ மாறி போயிடுச்சு. இப்ப எல்லாம் வந்து இந்த ஒழுங்குமுறைலாம் போயிட்டு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது தொடர்ந்து போச்சுனாக்கா நம்மளோட சீரழிவுக்கு நம்மளே காரணமாயிடும்.
இதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல தமிழ்னு சொன்னாக்கா அவ்வளோ ஒரு மரியாதை இருந்தது. அதே அந்த காலத்துல பாரதி சொன்னார், தமிழ் என்று சொல்றா தலை நிமிர்ந்து நடந்ததுடா அந்த அழகா சொல்லி கொடுத்தாங்க.
தலை நிமிர்ந்து நில்லடா.
ஆனா அந்த பண்பாடை, நம்முடைய கலாச்சாரத்தை மறக்கிறோம், வேற்று கலாச்சாரம் உயர்வு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே அறிவில் சிறந்தவர்களா இருந்தோம்.
ம்
அந்த அறிவை கொஞ்சம் கொஞ்சம் மயக்கடிச்சிட்டான். அது உண்மை நினைச்சு நம்ம மயக்கிட்டு போயிட்டு இருக்கோம். எதை செய்யக்கூடாது அதை தனியாக செய்துக்கிட்டு இருக்கான்.
ம் ம்.
நம்ம செய்யல முன்னோர் சொல்லி வகுத்து கொடுத்துட்டு போயிருக்கான். இது மாதிரி வாழ்ந்தீங்கன்னா லைஃப்ல பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
அதனாலதான் இவ்வளவு காலம் முன்னே இந்தி உள்ள வரல. ஏன்னா இந்தி அவசியம் இல்லை.
ஆ.
ஏன்னா அறிவாளி இருக்குமே, அறிவாளி இல்லைன்னா இந்தி நமக்கு பண்ணலாம்.
ம். சரி சரி சரி.
ஆனா கத்துக்கிறது தப்பு கிடையாது. ஆனா இந்தி வர காரணம்னா நம்ம ஏற அறிவு அதிகமா இருக்கு. அறிவு சிறந்த முன்னோர்கள் நமக்கு நிறைய வகுத்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லி உடல் நோய் வராமல் இருக்கு, என்ன இருக்கு, வாழ்க்கை முறையில் கொடுத்துருக்காங்க.
ஆரோக்கியம்.
அவருக்கு விண்வெளி ஆராய்ச்சியில தமிழ் அடிச்சுக்க ஆளே கிடையாது. இன்னைக்கு உலகத்துல இருக்க பல உயர்ந்த பதவியில் இருக்கவங்களாம் தமிழர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் பெரிய விஷயம். அறிவியல் சிறந்த தமிழர் தான் உலகத்தில் பல மூலையில் இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து இதோட மதிப்பு மரியாதை இதை தெரியாத இளைஞர்கள், தலைமுறைகள் ரொம்ப பாவமா இருக்கு பார்க்கறது. அவங்க பார்க்கறதுக்கு
2K kids கிட்டே ரொம்ப மாறி போயிருக்குது.
இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க கம்ப்யூட்டர் கத்துக்கிட்டு அறிவாளி நினைச்சிட்டாங்க. எந்த கம்ப்யூட்டர் கத்துக்கிட்டோ எந்த சயின்டிஸ்டோ இன்னைக்கு தஞ்சை கோயிலை கட்ட முடியாது. ஒரு முறை வந்து காமராஜர் ஒருத்தர் கேட்கறாரு, அறிவியல் பொறியாளர் கேட்கறாரு, ஐயா நான் வெளிநாடு சுத்தி பார்த்துட்டு ஒரு பிரிட்ஜு கட்ட போறோம், ஒரு பெரிய கட்டுமானம் கட்டணும்னு சொல்றாரு.
உண்மை.
ஐயா காமராஜ் தெளிவா சொன்னாரு, எதையும் போய் கட்ட தேவையில்ல, தஞ்சை பெரிய கோயிலை போய் பார்த்துட்டு வா, பெரிய கோயிலை பார்த்துட்டு அது எப்படி கண்டுபிடிச்சிட்டு வா, இதை விட அறிவியல் எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்.
அப்போ அவ்வளோ அழகாக கட்டி இருக்கிறத இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ கம்ப்யூட்டர் சொல்லணுன்றீங்க, எல்லாம் பண்றீங்க, அப்போ 1000 ஆண்டு முன்னே அதை பண்ணிட்டானே. அப்போ அறிவியல் சிறந்தவர் யார்?
கண்டிப்பா.
ஒரு உதாரணம், அவ்வளவுதான். இன்னைக்கு இதெல்லாம் வந்து தமிழ்ல வரலாறு இருட்டடிப்பு செய்யப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. இதனாலதான் தமிழ் வெளியே வரல. நம்முடைய விஷயம், நம்முடைய என்ன தகுதி, என்ன தரத்தை நம்ம தெரிந்து கொண்டால் தமிழ் ஆட்சி ஆள் இருக்க மாட்டான். இன்னும் நிறைய தமிழர்களை பத்தி சொல்லிட்டே போன அறிவியல் சிறந்தவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு 60,000 கல்வெட்டுகள் இங்கிருந்து கொண்டு போய் நம்ம கனடால இருக்குது, மைசூர்ல இருக்குது.
ம் ம்
அது இன்னும் அதை படிவம் எடுத்து இந்த அரசு இன்னும் அது கொடுக்கவே இல்லை.
ம்.
அது கொடுத்தா பல விஷயங்கள் வெளியே வரும்.
ஓ ஓ.
60,000 கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டுகள் பாதுகாப்பா இருக்குன்னு சொல்றாங்க. அது எத்தனை இருக்குது எதுவும் தெரியல.
ஆ.
இந்த திராவிட ஆட்சியில அதை பண்ணியிருக்கலாம்.
ஓ.
தமிழ் மேல ஆர்வம் கொண்ட திராவிட ஆட்சி இன்னும் ஏன் அதை செய்யவில்லை? அது திராவிட மாடல் ஆட்சி தான் கேட்கணும்.
ம்.
அது நிறைய அவங்க தான் ஏன் இன்னும் மறைச்சு வச்சுதான் பண்ண போறீங்க?
கண்டிப்பா அது சொன்னாதான்.
அந்த கல்வெட்டுல படிவம் எடுத்து பண்ணா அது விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், தெரியாம வச்சிருக்காங்க. அவங்க தான் ஒரு விஷயம்.
கண்டிப்பா தமிழர்களுடைய அடையாளம் இப்பேற்பட்டது. அதுக்கு சொந்தக்காரர்கள் நாம அப்படின்னும் போது அது பெரிய பெருமை இல்லையா?
உண்மை. ஆமா ஆமா, உண்மையா we should proud because we are Tamilians.
கண்டிப்பா.
அது கண்டிப்பாக பண்ணிதாகணும்.
கண்டிப்பா. ம்
ஆனா அது யாரும் புரிஞ்சுக்கலையே. இப்போ இருக்கவங்க என்ன பண்றாங்க, 4 வார்த்தை ஆங்கிலம் பேசிட்டாலோ அல்லது கம்ப்யூட்டர் தெரிஞ்சாலோ they think they're genius.
ம்.
அது மாதிரிலாம் கிடையாது. கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு படிப்பு, அவ்வளோதான். அது அறிவு கிடையாது. நீ தெரிஞ்சுக்கிற அவ்வளோதான்.
சரி.
யாரும் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அறிவு கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு ஜஸ்ட் படிப்பு, அவ்வளோதான். அது
கண்டிப்பா தமிழர்களுடைய பெருமையை அழகா விளக்கி சொன்னீங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படியாக இருக்கும்?
நீங்கள் கேட்காம விட்டுன்னு நினச்சிருந்தேன்.
ம்.
2020 சட்டமன்ற தேர்தலில் இப்போ பெருசாக பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பிரதான கட்சிகள் இருக்காங்க. இது பாஜக காங்கிரஸ் ஒரு அடுத்த கட்சியில் இருக்காங்க.
சரி
இப்போ டிவிக்கே வந்துட்டாங்க, தவெக. இப்போ இது எதிர்பார்க்குற டிஎம்கே தனி நிற்கும், ஏடிஎம்கே தனி நிற்கும்.
சரி.
இப்போ ரெண்டு கூட்டணியா, மூன்று கூட்டணியா, நான்கு கூட்டணியா?
ம்
இன்னைக்கு வந்து தகவல் படி இவர் டிடிவி தனியாக நிற்க போகிறேன், அவர் பாஜக இவர் விஜய் கூட சேர போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் இந்த கணக்கு நடந்துன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் டிஎம்கே வந்துடும்.
ஆஹா.
இப்போ டிஎம்கே இந்த பக்கம், ஏடிஎம்கே, பாஜக, பாமக, விஜய் இவங்க 4 பேர் சேர்ந்தா வெற்றி நிச்சயம். இதுல என்ன நடக்கும்னு சொன்னாங்க, தமிழ்நாட்டோட மாற்று ஒரு அமைப்பு உருவாகும். இதுல வளர்ச்சி யாருக்குன்னு சொன்னா விஜய்க்கு அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்கும்.
ஓ.
ஏன்னா அரசியலை கத்துக்கணும்ல, ஆட்சி அதிகாரத்தை வந்து எப்படி ஆட்சி செலுத்தணும்னு தெரியணும் இல்லையா?
ம் ம்
ஆனா மக்கள் எதிர்பார்க்கறாங்க, இரண்டு கட்சிக்கு மாற்றம் எதிர்பார்க்கறாங்க. டிஎம்கே மாற்றம் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா 75 ஆண்டுகள் வர வரலாற்றுல இவனுக்கு ஆண்டு ஒண்ணுமேலாம் போயிட்டானுங்க.
சரி. ம்
ஏற்கனவே 4 லட்சம் 8 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சது தமிழக அரசு.
சரி.
அந்த கடனை நம்ம தலையை வச்சுட்டு இருக்கானுங்க. இதுக்கப்புறம் புதியவர்கள் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா புதியவர் வந்து அவருக்கு திறமை, அந்த ஆளும் திறமை பயிற்சி பற்ற ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பயிற்சி எடுத்துக்கணும்ல.
ம்
அப்போ இது கூட்டணி சேர்ந்தால் இது அடுத்த முறை ஒரு விஜய் வருவதற்கான வாய்ப்பா இருக்கும். அப்படி வந்தா தமிழகத்துக்கு ஒரு புது ஆட்சி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அது நடக்கும்.
ம்
ஆனா இந்த கூட்டணி ஆட்சி இப்படி நடக்கணும், நடந்தா சரியா இருக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த முறை வந்து டிஎம்கே தான் இருக்கும்.
பாஜக கால் ஊன்ற முயற்சிக்கிறாங்களே எல்லா மாநிலத்திலயும்.
தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லா மாநிலத்திலும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனா இங்க வர்றதுக்கு முடியலன்ட்டு.
ஹிந்தி தெரியல, வேற ஒன்றும் கிடையாது. ஹிந்தி தெரிஞ்சா அவன் பேசிட்டு இருப்பான். நம்ம ஹிந்தி தெரியலன்றதால இப்போ நிறைய பேர் ஹிந்தி கத்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் கிடையாது.
ம்
இப்போ நிறைய பேர் ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்திக்காரன் உள்ள வந்துட்டான். அது வந்து என்னன்னா நம்மளுடைய அதிகாரம் பறி போய் கொண்டு இருக்குதுன்னு ஜனங்க உணரணும். அதை அது வந்து நம்ம வந்து எல்லாம் விட்டு சந்தோஷப்படணும்.
ஆ
இப்போ என்ன வேலைக்காரெல்லாம் ஹிந்திக்காரன் தான் வராங்க, வடக்கன்ஸ் வராங்க.
ஆ ம்
அவங்க நம்மளே ஆளுகிற நிலைமை வரும். அது ஒரு நாள் வரும், இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா வரும்.
ம் ஐயோ. ஓ.
நீங்க என்ன பண்றீங்க, நீங்க சோம்பேறியா இருக்கீங்க, வடக்கன்ஸ் வந்து வேலை செய்யறான், நீங்க உழைக்க மறுக்கிறீங்க. அப்ப என்ன நாளைக்கு அவனே இப்ப நம்மளோட வீக்னஸை கண்டுபிடிச்சிருவோம்ல, உங்களுடைய என்ன பலவீனம் கண்டுபிடிச்சா நல்லா நாளைக்கு என்ன பண்ணுவான், அவனை பண்ணுவான், நம்மளே அடிக்க ஆரம்பிப்பான்.
ம் ம்
நடந்திருக்கு. போலீஸ் அடிச்சு ஓட விட்டானுங்களே, திருப்பூர் அடிச்சு ஓட விட்டாங்க இல்லையா, போலீஸ் அடிச்சு ஓட விட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுச்சு, என்ன பண்ணுச்சு, அதை தான் கொஞ்சம் ஒன்றும் பண்ண முடியல. ஆனா காவல்துறையில அடிக்கிற தைரியம் வந்து இருக்குன்னா அப்ப என்ன சொல்றது, நம்ம அடிக்க எவ்வளவு நாள் ஆகும்?
ம்
சீக்கிரம் நடக்கும். அதெல்லாம்
சரி, இப்ப பாஜகவின் இந்த ஒரு ட்ரிக்கு வந்து தமிழகத்துல பலிக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா வரும்,
தமிழகத்துல பாஜக கால் ஊன்றோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா வரும். அடுத்த முறை எம்எல்ஏஷன்ல இவங்க கண்டிப்பா எலெக்ஷன்ல வருவாங்க.
ஆ
பாஜக கணிசமான தொகுதியில் கேட்டு வாங்கும்.
ஆ
கண்டிப்பா பாஜக எலெக்ஷன்ல எம்எல்ஏ சில பேர் கண்டிப்பா சட்டமன்றத்துக்கு போவாங்க.
ஓ.
எழுதி வச்சுக்கங்க.
ஐயோ, இந்த அளவுக்கு உறுதியா சொல்றீங்களே.
இல்ல கண்டிப்பா நடக்காது. ஏன்னா
நாம் தமிழர் கட்சியின் நிலை என்னவாக இருக்கும்?
நாம் தமிழர் கட்சியிலே வந்து அவங்க வந்து யாரு கூட்டணி சேரமானு சொல்லியிருக்காங்க. அவர் விஜய் கூட சேரன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்படி சேருவான்னு தெரியல. அவரை பொறுத்தவரையில ஒரு ஓட்டு பிரிக்கிறதுன்னு யூஸ் ஆகலாம். அவர் ஆட்சி பீடத்தில் அமரவே முடியாது.
ஓ ஓ.
அவர் ஆட்சி பீடத்தை என்னைக்கு விஜயாட்சி தெய்வம் சொல்றான், தெய்வம் சொல்றோட இவர் கிடையாது.
ம்
இவர் தனித்து நிற்க போறோம்னு சொல்லியிருந்தாரு, ஜெயிக்க போறதும் கிடையாது.
சரி சரி.
இவர் எம்எல்ஏ ஆகும் போறோம், ஜெயிக்க போறது ஒரு கட்சியா இருந்துக்கலாம், அவ்வளவுதான்.
பாமகவுல ஏன் இப்ப ஏற்பட்ட ஒரு சலசலப்பு? இது என்ன ஒரு அப்பா மகனுக்குள்ளே இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட பேரை கூட பயன்படுத்த வேண்டாம், அன்புமணி ராமதாசன் என்னோட பேரை கூட பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டாரு ஐயா அவர்கள்.
ஆமா,
இன்னைக்கு உடல் நலம் சரியில்லாம மருத்துவமனை இருக்காங்க.
அவ்வளவு பாதி ஹாஸ்பிட்டல் இருக்காரு.
தலைவர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க. ஐயா எப்படி இருக்கிறாங்க? இல்ல வந்து இனி வரக்கூடிய ஓ சரி சரி.
ஆமா, நல்லா இருக்காரு. டிஸ்சார்ஜ் ஆயிட்டார் நினைக்கிறேன். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிட்டே இருக்காரு. ஆனா நிறைய தமிழ் சமூகத்தை ஜாதியை மீறி தமிழ் சமூகத்தை நிறைய செய்யக்கூடிய ஒரு தலைவராக நீ அறியக்கூடிய ஒரு ஐயா அவர்கள். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம், ஒரு துரதிருஷ்டவசமானது. இது யாரும் எதிர்பார்க்கல.
ம் ம்
எல்லாருக்குமே அது மனசு வருத்தம் தான். ஆனா குடும்ப சண்டையா இது வரையும் நாங்கள் பார்க்கறது குடும்ப சண்டையை தான் பார்க்குறோம். இது நம்ம
இது கட்சியில எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை கொடுத்தது?
கட்சியில யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. சில பேர் வந்து எந்த இதுவும் சாராம தனியா இருக்காங்க.
ம்.
இருந்து ஒன்றை இணைவாங்க, நம்பிக்கை இருக்குது. இணைந்த பிறகு ஒன்றா இணைஞ்சிக்கலாம், அது வரைக்கும் நம்ம தனியா இருக்கலாம். யாருமே எந்த கட்சியில் சேராம எதுக்கும் போகாம, இவருக்கு போனால் அவருக்கு கஷ்டமா இருக்கும், அவருக்கு போனால் இவருக்கு கஷ்டமா இருக்கும்.
ஓ
யார் பக்கம் நல்ல நடுவுலையுமே நிற்கிறாங்க. கூடிய விரைவில் சரி செய்யப்படும்.
இல்ல எதற்கு வாய்ப்பு இருக்கு? யாரோட கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு?
அன்புமணி கூட்டணி வாய்ப்பு இருக்கு.
ஓ
அன்புமணி கூட ஒன்று வரும். அன்புமணி கூட்டணி வந்தால் அது எந்த பக்கம் போகுன்றது ஒரு சில கணிப்புகளுக்கு அவர் என்ன ஐடியா வச்சிருக்காரு. ஆனால் எனக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட போகிறதா பாஜக கூட போகிறது வெற்றி வாய்ப்பு அதிகப்படுத்தும்.
ஓ ஓ ஓ இவங்க
ஏன்னா ஏற்கனவே அந்த திமுக கூட விடுசத்து இருக்காங்க. விடுசத்திலே சொல்லிட்டாங்க பாமக வந்தால் நான் இருக்க மாட்டேன்னாங்க.
ஓ ஓ
அப்போ திமுக ஒன்றை இழக்க வேண்டியது இருக்கும், ஏதோ ஒன்றை இழக்க வேண்டியது இருக்கும், இழக்க வேண்டியது இருக்கும்.
ம். கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இழக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போ இது ஏதாவது ஒரு நடக்கும். பாமக அங்கே போச்சுன்னா விடுசை வெளியே வந்துடணும்.
ம் ம்.
அது வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால இது அதிகமாக வந்து பாஜக கூடயும் அதிமுக கூடயும் சேர்த்துற வாய்ப்புலாம் நிறைய இருக்கு.
கூட்டணி போறதுக்கு வாய்ப்புகள்.
அது போனாதான் அது வெற்றி பெற வாய்ப்பு நிறைய இருக்குது.
சரி சரி. அதாவது இனி வரும் நாட்கள்ல திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் மட்டும்தான் போட்டியா? டிஎம்கே, பிஜேபி இது மட்டும்தான் வந்து பிரதான கட்சிகளா நிலைச்சிருக்குமா?
கண்டிப்பா இன்னும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு, கால் நூற்றாண்டுகளுக்கு தான் நடக்கும்.
ம் ம்.
இப்போ பிஜேபி உள்ள வந்துட்டாங்க.
சரி.
இவங்க வரவிடாம பார்த்தாங்க. அது அதிமுக தடுத்து பார்த்தது முடியல. இப்போ உள்ள வந்துட்டாங்க. இப்போ அதிமுக குழப்பங்கள் நிலவும் போது இவங்களுக்கு ஒரு சைட் சப்போர்ட் தேவைப்படுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஒரு ஆள் தேவைப்படுது.
ம்.
அப்போ எந்த மாநில கட்சியாக இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அனுசரித்து போய் தான் ஆகணும். அது ஏடிஎம்கே டிஎம்கே யாராக இருந்தாலும்.
சரி.
இப்போ இவங்க வந்து பாஜக வந்து காங்கிரஸ்ல போகாது.
ம்
அப்போ பாஜக கூட போன கட்டாயம் வந்துட்டாங்க. அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேரும் வந்தால் தான் அடுத்த கட்சியை வந்து கொஞ்ச காலத்தில் அதிமுக கொஞ்சம் அடுத்த தலையை பொறுத்தா இருக்குது. எடப்பாடிக்கு அப்புறம் யார் வர போகிறாங்க அதை பொறுத்தா இருக்குது.
ம் ம் ம்.
ஆனால் அது போகும்போது பார்த்தா ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் வச்சிங்கனாக்கா இதுதான் வரும். அப்போ ஆரியன் வரும்போது இங்கே திராவிட கட்சியை தான் ஒரு கட்சி அழியும்.
ஓ ஓஹோ ஹோ.
திமுக அதிமுக தான் ஒன்று போயிடும். ஒரு கட்சி போயிடுச்சா ஒரு கட்சி தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும்?
சரி சரி.
நீ சொல்கிற விஷயம் திராவிடமா ஆரியமா அது உள்ளே வரும்போது பாஜக உள்ள வரும்.
ம். பாஜக உள்ள வந்துரும்.
ஆமாம்,
கால் ஊன்றதுக்கான முயற்சியில அவங்க வெற்றி பெற்றுருவாங்க.
ஏறோ வெற்றி பெற்று முடிச்சிட்டாங்க. இப்போ எலெக்ஷனில் வந்து தெரிஞ்சிடும். ரிசல்ட் வெயிட் பண்ணிட்டு 2020 எலெக்ஷனில் கண்டிப்பாக ஒரு கணிசமான தொகை சீட்டு வந்து வருவாங்க, பாஜக வருவாங்க.
ஓகே,
அதுக்கான ஆயத்தை பண்ணி ஏற்கனவே ரொம்ப ஜரூராக நடந்துட்டு இருக்குது.
பார்ப்போம் 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படியாக இருக்குன்ட்டு.
கண்டிப்பாக வரும்.
ரொம்ப நன்றி எங்க நிகழ்ச்சியில் கலந்துட்டு பல விஷயங்களுக்கு விளக்கமா இதுதான் அப்படின்ட்டு ஃபேக்டா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசுனீங்க இல்லையா? நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.